கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் 57ஆம் சங்கீதம், அதில் 2ஆம் வசனம். சங்கீதம் 57:2. எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, தேவனை நோக்கி கூப்பிடுவதற்காக கர்த்தர் இன்றைய தினம் நம்மளை அழைக்கிறார். தேவனை நோக்கி கூப்பிடுவதுனா என்ன, நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம இக்கட்டுகளில், பிரச்சனைகளில், கஷ்டங்களில் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம். அதே இது நம்ம சந்தோஷமாக இருக்கணும், தேவனை நோக்கி கூப்பிட்டு அவருக்கு நன்றி செலுத்துவதற்காக நம்ம ஆயத்தமாக வேண்டும். நிறைய நேரம் தேவன்கிட்ட நன்றி பெற்றுக்கொண்டு அவரை திருப்பி பார்க்கறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவுடன் வந்தவங்க 10 குஷ்டரோகிகள், 10 பேர் குணமானாங்க. ஆனால் ஒருத்தர் தான் திரும்பி வந்தார். இயேசுவை கேட்குறாரு, குணமானவங்க 10 பேர் இல்லைப்பா, மிச்சம் 9 பேர் எங்கன்னு கேட்குறாரு. அப்போ தேவன் அதை ஆவலோட காத்து கொண்டிருக்கிறார். பெற்ற நன்மைகளை சாட்சியாக சொல்வதை கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். இது பாருங்களேன், இந்த வசனம் எப்படியா இருக்காங்க, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய. செய்து முடித்தவர் உண்மைதான், முடிக்கப் போகிறவர் உண்மைதான், செய்ய காத்து கொண்டிருப்பவர் இதுவும் உண்மைதான். இந்த மூணு வார்த்தைகளுமே உண்மையான வார்த்தைகள் தான். அப்போ இதெல்லாம் எப்போ நடக்கும்? நம்ம தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுதுதான் அந்த காரியங்கள் நடக்கும். நான் ஜெபம் பண்ண மாட்டேன், வேதம் படிக்க மாட்டேன், ஆலயத்துக்கு போக மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், ஆனால் தேவனை மட்டும் கூப்பிட்டு இருப்பேன்னா அவன் தேவன் செய்ய மாட்டார். முழு வேதம் அதுதான் நம்ம சொல்லிக் கொடுக்குறது. இந்த என்ன அடையாள அற்புதம் பண்ணாலும் சரி, தேவனே தேவனே இயேசுவே இயேசுவேனாலும் நான் உன்னை அறியேன்ட்டு அவர் கூட கதவை மூடிட்டு போயிடுவார். 10 கன்னிகைகள் பார்க்குறோம், ஆயத்தமாக இருந்த 5 பேர் உள்ளே போயிட்டாங்க, ஆயத்தம் இல்லாத 5 பேர் வெளியே இருந்தாங்க. அவங்களுக்கும் தெரியும் தேவன் வருவார்னு, மணவாளன் வருவார்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் ஆயத்தமாக இருக்கிறோமா? கூப்பிடுவது ரைட்டு, அந்த ஆயத்தமாக இல்லாமல் வந்தவங்களும் அதான் கூப்பிடுறது தான் வந்தாங்க. ஆனால் முழு ஆயத்தம் இல்லாதனால அவங்களால அந்த தேவனுடைய கிருபையை பலனை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதை கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளைகளே, குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, என்ன கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, நோயின் படுக்கையில் இருக்கீங்களா ஒன்றுமே கவலை இல்லை, என்னவா இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வசனம் அதான் அழகாக சொல்லிடுது, எனக்காக யாவும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனாகிய கர்த்தரை. அப்போ செய்து முடிக்கப் போகிற நம்ம கூப்பிடும் போது தான் அவர் வருவார். உண்மையிலே புதிய ஏற்பாடு சத்தியத்தில் நம்ம வாழ்கிறோம், நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார்.
அதை எப்படி நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும்? தேவன் வாசம் பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே நம்ம சொல்லும் போது தான், அவருக்கு இஷ்டமான வழியில் நடக்கும்பொழுது தான், நம்மளை பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது தான், தேவ கட்டளைகளை பின்பற்றி நடக்கும் பொழுது தான் அந்த காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இல்லாட்டி தேவன் வெளியே இருக்காருன்னா நம்ம நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், நம்மளோட காரியங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுவதற்காக அழைத்து கொண்டிருக்கிறார். கர்த்தாவே, எனக்காக யாவும் செய்து முடிக்கப் போகிற தேவனே, உன்னதமான தேவனே, உம்மை நோக்கி நான் கூப்பிட்டு கொண்டிருக்கேன் ஆண்டவரே அப்படின்ட்டு அந்த மனநிலையில் தேவனை கூப்பிடுவதற்காக, தேவனை நோக்கி பார்ப்பதற்கு கர்த்தர் அழைத்து கொண்டு தேவன் காத்து கொண்டிருக்கிறார். எதுக்காகனா நம்ம கஷ்டங்கள், நஷ்டங்கள், போராட்டங்கள் அனைத்திலிருந்து நம்மளை விடுதலை செய்வதற்காக. நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? உலகத்துக்குள்ளே தேடுறோமா, இல்லை உன்னதமான தேவனை நோக்கி பார்க்கிறோமா? இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பத்தில் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, தேவனை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களை விடுதலை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த வசனத்தை நான் திருப்பி படிக்கிறேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இக்கட்டிலிருந்து தப்பி வைப்பதற்காக, தப்பிக்கொள்வதற்காக கர்த்தர் நம்மளுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று சங்கீதக்காரர் சொன்னது போல தகப்பனே, நாங்கள் போராட்டங்கள், பிரச்சனைகளிலிருந்து, எங்கள் உடல்நல குறைவுகளிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, வேலையில்லாத துன்பத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை விடுவித்து எங்களை மகிமையிலே நிலைநிறுத்துவேன் என்பதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கணும் அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள நோய்வாய்ப்பட்டவர்களை உங்கள் கரத்தில் தருகிறோம் அப்பா. அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் என்று வேதத்தில் படிப்பது போல அப்பனே, அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு பரிபூர்ண சுகம் பெற்றுக்கொள்ள உதவி செய்ய மாட்டோம். கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர உதவி செய்ய மாட்டோம். நல்ல வேலையிலிருந்து அவர் பெற்று உம்ம நாமத்து மகிமையாக அந்த இடங்களிலே நடக்க உதவி செய்ய மாட்டோம். குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கணும் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்டு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.